ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் ஹெல்த்தியான maravalli kizhangu puttu எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. இது ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நான் maravalli kizhangu புட்டுக்கு ஒரு கிழங்கு நல்லா எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் இருக்கிற தோலையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம காய் துருவுற துருவியிலே இந்த மாதிரி கிழங்கு நல்லா சின்ன சின்னதாக துருவி எடுத்துக்கலாம். நம்ம துருவி எடுத்த கிழங்கு ஒரு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. பண்ணி எடுத்துட்டு தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். மரவள்ளி கிழங்குல அதிகளவு நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இது உணவாக மட்டுமில்லாமல் மருந்தாகவும் அதிக அளவில் நமக்கு மரவள்ளி கிழங்குல விட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம் அதிக அளவில் நமக்கு கிடைக்கிது. நம்ம உடல் எடையை வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த maravalli kizhangu ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுது. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்திருக்கோம். இது கூட ஒரு கப் அரிசி மாவை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நான் பிசைச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மாவு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ நம்ம puttu வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் puttu வேக வைக்கிறதுக்கு டம்ளர் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம கலந்து வச்ச puttu மாவே ஆட் பண்ணிவிட்டு அது மேலே மறுபடியும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக விட்டு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இப்போ நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு தட்டில் ஆட் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். இது கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவும் டேஸ்டியான maravalli kizhangu puttu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.